ஏ மாமா, டேய் மாமா, டேய் எழுந்திருடா. கீழே போட்டு நானும் கீழே விழுந்துட்டேன். அப்புறம் நானே எந்திரிச்சு.
என்னாச்சு? எங்கேயாவது அடிபட்டியா?
இல்லை. Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் மதன் திவ்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மாமாவை ஒரு ப்ராங்க் பண்ணியாச்சு. இருந்தாலும் வந்து என் மைண்டில் அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு அவன் அந்த 8 நாள் என்னை வச்சு செஞ்சான் பாருங்க, அந்த ஒரு இரிட்டேட்டிங் இன்னும் என்னை விட்டு போகலை. இவர் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து நான் ஐப்ரோ எடுக்க போயிருந்தேன் கடைக்கு. ஐப்ரோ எடுக்க போயிட்டு போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்துட்டு அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் தூங்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அவன் ஏதாவது ஒரு இரிட்டேட் பண்ணணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் தான் திடீர்னு ஒரு கிளிக் ஒன்று ஆச்சு. என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்மளை ப்ராங்க் பண்ணுறது வந்து ஆம்பளை பசங்க வந்து ஒன்று சரக்கு அடிச்சுட்டு பண்ணுவானுங்க, இல்லை ஒரு பொண்ணு கூட சேட் பண்ணுற மாதிரி பண்ணுவானுங்க. ஸோ இதெல்லாமே வந்து பாய்ஸ் பண்ணுறதா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பொண்ணு சரக்கு அடித்து ப்ராங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இப்போ வந்து நான் சரக்கடிச்ச மாதிரி மாமாவை வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். அது எப்படி வரப்போகுது எனக்கு தெரில. கோ வித் ஃப்ளோ தான். என்ன நடக்குதோ அது அப்படியே வீடியோ ரெக்கார்டிங்காக போயிட்டுருக்கும். சரி, ஓகே, வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? ஆக்சுவலாக கீழே அவன் தூங்கிட்டு இருக்கான். நான் மேலே தான் வந்து இந்த இன்ட்ரோ எடுத்திருக்கேன். வாங்க இப்போ கீழே போகலாம். கீழே வந்தாச்சு. தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கான். உள்ள போமா? பயங்கரமாக தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. செம்மையா தூங்கிட்டு இருக்கான். இப்போ வந்து நம்மளோட அடுத்த வேலை என்னன்னா, கேமராவை செட் பண்ணணும். கேமராவை செட் பண்ணிட்டு அடுத்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான். ஓகேவா? இப்போ நான் கேமராவை செட் பண்ணிடுறேன் கேஸ். ஓகே ஓகே, கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கதவை சாத்திட்டு நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா? Come on guys.
ஏ மாமா, டேய் மாமா, டேய்
ம்.
எழுந்துருடா.
என்ன?
என்ன தூங்குற?
ம்.
எழுந்துடு.
ம்.
எழுந்துடுடா.
ம்.
மாமா.
ம்.
எழுந்துடு.
என்னடி?
தூங்காத, எழுந்துரு.
ம்.
ஆ.
ம்.
ஆ, ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்கேன் பாரு, எப்படி இருக்க சொல்லு.
என்ன?
ஐப்ரோ மாமா.
ஏய், என்னடி?
ஐப்ரோ பண்ணிட்டு வந்துருக்க, எப்படி இருக்கு சொல்லு.
ஐப்ரோ பண்ணிருக்கியா?
ம்.
ஐப்ரோ பண்ணிருக்கியா, குடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஐப்ரோ தான் பண்ணியிருக்கேன் நான். என்ன சொல்லிட்டு போனேன் உன்கிட்ட?
சும்மா ஃபன் பண்ணாம போ.
ஏ, ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்கேன்னு பாருடா.
ஷோ, என்ன திவ்யா?
ஐப்ரோ பண்ணிருக்கேன் பாரு.
குடிச்சிருக்கியா?
இல்லையே, ஐப்ரோ பண்ண தான் வந்திருக்கேன் நானு.
என்னடி வாய்ஸ் இது?
காமெடி பண்ணாம போ.
காமெடி காமெடி பண்ண ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்க பாரு சொல்றாளா? இந்த
இல்லை, காமெடி பண்ணாத போன்ட்டு.
என்ன காமெடி மாமா?
ம்.
ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்க பாரு.
ஏய், என்ன இப்படி நடந்துக்கிற?
ஐப்ரோ
அசிங்கமா எரிச்சமாயிராங்களே போயிட்டு.
ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்க பாரு.
ஏய் போ, தூங்க விடானே சொல்லு ஊசு மாதிரி பைத்தியக்காரன்.
தூங்க தூங்க, ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்கேன்.
போ, அங்கிட்டு போ. மெண்டல் மாதிரி எதுக்கு உளறிட்டு இருக்க? எதுக்கு உளறுற? என்ன பண்ண?
நான் எங்க உளறேன்?
ஐப்ரோ தானே பண்ண போனேன்.
ஐப்ரோ பண்ண ஐப்ரோ.
என்ன பண்ணிட்டு வந்த? இந்த பழக்கம் யாருக்கிட்ட கற்றுக்கிட்ட?
ஐப்ரோ பண்ணது யார்கிட்ட கற்றுக்கணும் நானே?
அப்புறம் என்ன உளறிய?
நானும் உளறுறேன்.
ம்.
ஐப்ரோ பண்ணிட்டு வந்திருக்கேன் பாரு. நல்லா ஐப்ரோ தான் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
என்ன பண்ணிட்டு வந்த?
ஐப்ரோ
ஐயோ, என்னைய டென்ஷன் பண்ணுறது திவ்யா.
ஐப்ரோ தானே பண்ணிட்டு வந்திருக்கேன் சொன்ன, அதுக்கு ஏன் டென்ஷன் பண்ற சொல்ற?
எந்திரிச்சு போ, போ, எந்திரி எந்திரி போ. சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு ஃபன் பண்ண.
சரி, சாப்பிடல, பசிக்குது.
திவ்யா
வாடா, சாப்பிட போலாம்.
காமெடி பண்ணாத திவ்யா, சொல்லிட்டேன்.
தூங்காத தூங்காத. ஏன்
என்ன என்ன உனக்கு? யார்கிட்ட கற்றுக்கிட்டதெல்லாம்?
என்ன கத்துக்கிட்ட?
ஊது. அங்கே இங்கே ஊதுற, இங்கே ஊது. ஊதுன்னா புர்ரு புர்ருங்கிற ஊதுல.
எதுக்கு ஊத சொல்ற?
ஊது.
ஊதலாம் மாட்டேன்.
ஏய் என்ன பண்ண?
என்ன பண்ணலையே, ஐப்ரோ தான் பண்ணிட்டு அரே
உண்மையை சொல்லு.
உண்மைதான் சொல்கிறேன், ஐப்ரோ பண்ணிட்டேன்.
யார் கூட போன?
நான் மட்டும் தான் போனேன்.
அப்புறம் எப்படி இது குடிச்சியே?
நான் குடிக்கவே இல்லையே.
உண்மையை சொல்லணும்னா பட்டு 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 பட்டுன்னு விழுவோம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
அடிச்சு ரொம்ப நாளாகுது சொல்லிட்டேன். சொல்லு.
ஐப்ரோ பண்ண நல்லா இருக்கு.
உன்கிட்ட நான் என்ன கேட்குறேன்? யார் கூட போனேன்?
நான் யாரு கூடயும் போகல, தனியாக தானே போனேன். உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
அப்புறம் யார் உனக்கு ஊற்றி கொடுத்தா?
எனக்கு யாரும் ஊற்றி கொடுக்கல, கூட்டு கொடுக்கல.
ஊட்டி என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்க? எந்த பிள்ளை கூட போனேன்?
நான் யார் கூடயும் போகல. எவ்வளோ அடிக்கிறேன், வளைக்குது.
என்ன திவ்யா இதெல்லாம் பழக்கம்? அசிங்கமாக இருக்குது திவ்யா. ஹவுஸ் ஓனர் வேறு வந்துடுவாங்க திவ்யா.
ஐப்ரோ நல்லா இருக்கு.
அடிச்சு டென்ஷன் பண்ணி யாருக்கிட்ட இந்த பழக்கம் கற்றுக்கிட்ட? எப்படி? என்ன திவ்யா இதெல்லாம் பழக்கம்?
ப்ராப்ளம்.
மானத்தை வாங்குற திவ்யா.
நான் ஒண்ணுமே பண்ணல மாமா, வெறும் ஜூஸ் தான் குடிச்சேன்.
என்ன ஜூஸ் யார் கொடுத்தா?
ஆளு கொடுத்தா தெரியலையே.
தெரியாம எப்படி இருக்கும் சொல்லு.
அடிக்கிற
எந்த ஜூஸ் யார் கொடுத்தா?
தெரியலையே.
தெரியலையா? ஜூஸ் யார் கொடுத்தான்னு சொல்லல. யார் கொடுத்தா?
தெரியல, இது கூட அடிக்கல.
ஜூஸ் யார் கொடுத்தான்னு கேட்டேன்.
தெரியல எனக்கு.
மரியாதையே சொல்லு.
நல்லா இருந்துச்சு அண்ணா ஜூஸ்.
நான் போய் இன்னொரு கட்டிங் வாங்கிட்டு வரட்டுமா?
ஏதோ அதிகமாக இல்லை, தூசுது.
அதான் என்ன ஜூஸுன்னு கேட்டேன்.
சொல்லியே ஞாபகம் ஞாபகம் இல்லை.
எங்கே குடிச்ச? யார் கொடுத்தா? கேவலமாக இருக்குது. தெரியாமல் பெரிய தொல்லை பையன் உன்னைய போய் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணிச்சே, அசிங்கமாக இருக்கு எனக்கு.
சரி, ஏ ஐப்ரோ தானே பண்ணிடு. அந்த ஐப்ரோ பண்ணது அதிகமாக இருக்கும் சொல்ற நீ.
யார் ஜூஸ் கொடுத்தான்னு கேட்டேன். யார் ஜூஸ் கொடுத்தான்னு கேட்டேன்.
நானே தான் வாங்கி குடித்தேன்.
நீனே போய் எங்கே ஜூஸ் வாங்கி குடிச்ச?
கடையில் தான் வாங்கி கொடுப்பேன் ஜூஸு.
எந்த கடையில்? ஒயின் ஷாப்லையா?
ஜூஸ் எப்படி வாங்கி சாப்பிட்டு தருவாங்க?
ஒயின் ஷாப்லையா? ஒயின் ஷாப்பில், ஒயின் ஷாப், ஒயின் ஷாப்பில்
எதுக்குடா அடிக்கிற?
போட்டோன்னு மூஞ்சி மோரையெல்லாம் பேத்துருவேன். எந்திரி வா, குளி குளி, தண்ணி ஊற்றிருக்காங்க, குளிச்சு குளி.
நான் குளிக்க மாட்டேன். நான் குளிச்சுட்டு தான் போனேன்.
குளிச்சு யாருக்கு திவ்யா ஜூஸ் கொடுத்தா? இப்போ எதுக்கு ஒப்பாரி வைக்கிற?
ஏன்னா நான் அடிக்கிறேன்.
சரி அழுவாத.
நான் ஜூஸ் தானே குடிச்சேன்.
சரி சரி அழுவாத அழுவாத. சரி யார் ஜூஸ் கொடுத்தா? சரி சொல்லு சொல்லு, யார் ஜூஸ் கொடுத்தா?
சொல்லு.
தெரியலையா?
சொல்லு.
சரி வா, தண்ணி குளிப்பாட்டு.
தலை வலிக்குது மாமா.
தலை வலிக்குதா?
ஆமா.
ஐயோ டேய், யார் ஜூஸ் கொடுத்தா?
யார் கொடுத்தா தெரியலையே.
அடிக்கவும் பாவமாக இருக்கு திவ்யா. ஏன் திவ்யா இந்த மாதிரிலாம்? இதெல்லாம் நல்லாவா இருக்கு திவ்யா?
பொசுக்குது பாப்பா.
ராகிமாக்கு தெரிஞ்சா என்ன நினைக்கும் சொல்லு?
என்ன நினைக்கும்?
இப்போ எப்படி வந்த? வண்டியில் வந்தியா? எப்படி வந்த?
வண்டியில தான் வந்தேன்.
கீழே அவசரம் இருந்தாங்களா?
யாருமே இல்லை.
அதான் இல்லைன்னா வந்து காரி துப்பியிருப்பாங்க.
கதவு சாத்தி இருந்தது.
அதான் இல்லைன்னா வந்து காரி துப்பியிருப்பாங்களே.
நீயும் கதவு சாத்தி தான் வச்சிருக்கிற, அவங்களும் கதவு சாத்தி தான் வச்சிருக்கிறாங்க.
ஐயோ
சரி, ஐப்ரோ எப்படி இருக்கு சொல்லவே இல்லை.
கேவலமாக இருக்கு.
ஐயோ, அப்போ திருப்பி போகலாம்.
எங்க திவ்யா?
ஐப்ரோ பண்ணாத கேவலமான சொல்லு. ஐயோ வலிக்கு போகுது.
கடுப்பா இருக்கு உன்னை பார்த்தாலும் எனக்கு.
வா, ஐப்ரோ பண்ண போலாம்.
எரிச்சல் கிளப்பிக்கிட்டு.
போலாம் போலாம்.
வெறிய அதை சொல்லிட்டேன். இதெல்லாம் நல்ல பழக்கமா? கருமம். யார் யார் பார்த்தாங்களோ? எந்த கடையில் போய் வாங்கி குடிச்ச?
யாருமே பார்க்கலே. எந்த கடையில் வாங்கி குடிச்சு?
எந்த பிள்ளைங்களோட போனேன்? ஐப்ரோ பண்ணேன், எந்த பிள்ளைங்களோட போனேன்?
யாரோட போனேன்? நான் தனியாக தானே போனேன். எங்கம்மே என்ன யாரோட போனேன்னு கேட்குறேன்?
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேங் வச்சிருக்கியே, பொம்பளை பிள்ளைங்க 4-5 பேர்.
எனக்கு எந்த கேங்கும் இல்லை. எனக்கு நான் தான் கேங்.
சரி எந்த கடையில் போய் குடிச்ச? ஐயோ இந்த ஏரியா எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க வேற. மானத்தை வாங்குற திவ்யா.
வண்டி கீழே போட்டு பாப்பா. குளிச்சுட்டேன், நிறையா குளிச்சுட்டேன்.
என்னதான் ஐயோ அடிக்கவும் என்ன திவ்யா இதெல்லாம் பழக்கம்?
என்ன பண்ண?
போ திவ்யா, சுத்தமாக என் மானத்தை வாங்கிட்டு போ போ முத போ போ போய் குளி, போ போய் குளி.
சரி விடு, நான் போறேன். நான் போறேன். குளிக்க மாட்டேன். நானே ஆல்ரெடி குளிச்சுட்டேன். நீ தான் குளிக்கல.
சோ
நீ தூங்கிட்டு இருக்க. ஐப்ரோ பண்ண என் கூட வா சொன்னல உன்னை. சொன்னா இல்லையா சொல்லு.
எங்க திவ்யா போனேன்? யாரு திவ்யா வாங்கி கொடுத்தா?
அச்சோ, எங்க போன காசு? காசு எங்க போன காணோம் பாப்பா.
பர்ஸ் எங்க?
ஐயோ,
ஃபோனு தான் இந்த இருக்கே.
போன.
என் ஃபோன் எங்க தொலைச்சிட்டியா? என் ஃபோன் தான் எடுத்துட்டு போனேன் காசு இல்லைன்ட்டு.
ஓ ஆமால. அச்சோ, போன எங்க போச்சு சொல்லு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
போனுங்க போட்டா.
ஊர்ல ஃபோனை எங்கடி போட்ட?
தெரியல பாப்பா. அச்சோ.
வெறி ஏத்தாத, வெறி ஏத்தாத சொல்லிட்டேன். யாருக்கிட்ட கிளப்பு?
வண்டி வண்டி தள்ளி உட்காரு.
நீ முதல்ல இங்கே இரு. நீ வந்து வேணும்னு பண்ணுறியா இல்லை எதுக்கு பண்ணுறேன்னு தெரியல. என்னை வச்சு வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
ஆமா, தள்ளி உட்காருப்பா.
என்னை வெறுப்பேத்தாதன்னு சொல்லிட்டேன்.
போன எங்க போ?
ஃபோன் எங்கே? என் ஃபோன் எங்கே? என் ஃபோன் எங்கே?
எங்க பாப்பா
என் ஃபோன் எங்கே? என் ஃபோன் எங்கே? மயிறு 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 கேனா குதி
போன?
மெண்டல் போட்டேன். என் ஃபோனை போய் எடுத்துகிட்டு வந்துரு போ.
அச்சோ, போன காணுமே. எங்க போச்சு தெரியல பாப்பா. எங்க விட்டு தெரியல.
என் ஃபோனு எங்கே? வா போகலாம் வா. முதல்ல குளி போய் தொலையுது. ஃபோன் போய் தொலையுது. வா வந்து குளி
நான் குளிக்க மாட்டேன். நான் குளிச்சுட்டேன். நான் காலையில குளிச்சுட்டேன்.
வா. வண்டி என்ன அம்மாக்களை பண்ணியிருக்கேன்னு பார்க்குறேன். கிளம்பு நவு.
அந்த
என்னை விடு, என்னை விடு. நான் வண்டியை போய் பார்த்துட்டு வரேன்.
வண்டி எடுத்து வந்துட்டேன். நான் வண்டி எடுத்து வந்துட்டேன்.
திவ்யா என்னை விடு திவ்யா. இதெல்லாம் யாருக்கிட்ட போய் கற்றுக்கிட்டேன்னு தெரியல. போட்டு போட்டுன்னு வச்சுக்கோ உன்னை.
அடிக்கிறது அடிக்க மாட்டேன் சொன்னேன். என்ன அடிக்கிற?
இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வந்தா மானம் யார் யார் உன்னை பார்த்தாங்கன்னு தெரியல. எந்த காலில் போய் வாங்கி குடிச்ச?
என்னை யாருமே பார்க்கல. நான் வண்டியில பார்த்து இப்படி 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 வந்தது.
அடிச்சு மூறாக்கள்லாம் பெற்றுருவேன். வா முதல்ல குளிப்பாட்டி விடுறேன் வா. எந்திரி, ட்ரெஸ்ஸை விடு.
வேணாம் வேணாம்,
வா குளிப்பாட்டி விடு. உன்னை குளிச்சா நீ குளிச்சாதான் சரிப்பட்டு வருவ. வா, இல்லைன்னா டீ குடிக்கிறேன் வா.
நான் குளிச்சுட்டேன்.
டீ போட்டு தரேன் வா. எந்திரி, நவுரு நவுரு.
டீ குடி, டீ குடி, டீ குடி, டீ குடி,
என்னை இடம் விடு. அடிச்சு மோர குத்தெல்லாம் பெற்றுருவேன்.
டீ குடி. அடிக்கிறேன் பாபா பாவம்ல.
யாரு வாங்கி கொடுத்தா? யாரு வாங்கி கொடுத்தான்னு சொல்லல.
யாரும் வாங்கி கொடுத்தா எனக்கு தெரியல பாபா. நானே போகணும், நானே ஐப்ரோ பண்ணேன், நானே ஜூஸ் குடிச்சேன், நானே வந்துட்டேன்.
ஃபோனையும்
பாபா பாபா பாபா.
யார்கிட்ட திவ்யா இது மாதிரிலாம் கற்றுக்கிட்ட? எதுக்கு திவ்யா இது மாதிரிலாம் பண்ணுற? கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்க திவ்யா. லூசு புண்டைங்க தான் இப்படி பண்ணோம்.
ஐயோ அதிகமாக பேசுகிற.
ப்ளக் பண்ண தானே போகிறேன்னு, ப்ளக் பண்ண தானே போகிறேன் ஐப்ரோ.
நான் பிளாக் பண்ணுறது
எங்கே போய் என்ன குளிச்சு எந்த கடைக்கு போனேன் எல்லாம் தெரிஞ்சவங்க திவ்யா இந்த ஏரியாவில் எல்லாருமே எனக்கு. நீ இப்படி மானத்தை வாங்குற திவ்யா ஒன்று ஒன்றும்.
நான் மனதை வாங்கலையே.
என் வெறுப்பு. ஃபோனை வேற காணாடிச்சு வந்துட்டேன்.
ஐயோ, போன காணுமே.
எந்திரி முதல்ல போய் விடு, போய் தொலை.
எங்க அழுவுற? ஏன்டா அழுவுற?
அதான் ஃபோனை தொலைச்சிட்டு அப்புறம் என்ன அழுவாம போனோம்? இது நான் நக்குவாங்களா அவனை போட்டு?
ஃபோனை வேற வாங்கிக்கலாம்.
ம், நக்குவ நக்குவ.
நான் போயிருந்தா என்ன பண்ணுவேன்?
800 இபி பில்லு கட்டவே என்கிட்ட காசு இல்லை.
நான்
சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்காத. போய் மரியாதை எங்கே போய் ஃபோனை தொலைச்சேன்னு மரியாதையே சொல்லு திவ்யா. அங்கேயாவது போய் நான் பார்த்துட்டு வரேன்.
ஃபோனை திருப்பி வாங்கிக்கலாம் பாப்பா.
எப்படி எப்படி வாங்குவ? எப்படி வாங்குவ? 1.5 லட்சம் ஃபோனை எப்படி வாங்குவ?
நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
ம், அதான் வாங்கி கொடுத்து நீயே தானே தொலைச்சிருக்க இப்போ.
மறுபடியும் மறுபடியும் நானே வாங்கி தரேன்.
போ.
இஎம்ஐ கட்டு.
ஒன்றும் ஒன்றும் வேணாம். ம், இஎம்ஐ கட்டுவேன், நல்லா நக்குவேன் நீ. போ.
வேற வாங்கிக்கலாம் பாப்பா.
விளையாடாத திவ்யா, என்னைய வச்சு காமெடி பண்ணுற திவ்யா நீ.
ஃபோனு ஃபோனு காணாம போனது அழுகுற. நான் காணாம போனா என்ன பண்ணுவேன்? நான் வண்டியில இருந்து விழுந்துட்டேன் சொல்றேன், ஒண்ணுமே கேட்க மாட்டேன்.
அதான் நல்லா தானே இருக்க.
வண்டிக்கு என்னாச்சு கேக்குறேன்.
நீ நல்லா இருக்க போய் தானே வந்திருக்க. ஸ்டெடியாக தானே வந்த நல்லா.
எவ்வளோ குட் கேர்ல நானு எங்கேயும் போலாம எங்கேயும் வாழாம வந்துட்டேன் வீட்டுக்கு.
காண்டே தாத்தா போயிரு. போய் படு, தூங்கு, படு படு, தூங்கு தூங்கு தூங்கு.
படுக்கும்.
போனா போய் தொலையுது ஃபோன் தானே. தூங்கு தூங்கு.
நான் ஃபோன் திருப்பி வாங்கி கொடுப்போம்.
ஏய், நீ எதுவும் பேசாதல. ஃபோனு உயிர்
அழுகாத பாப்பா,
தூங்கி எந்திரிச்சா சரி. இல்லைனா வா, குளிப்பாட்டி விட்டா.
நான் உனக்கு திருப்பி ஃபோன் வாங்கி தரேன் சரியா?
அம்மா நீ தூங்கு, தயவு செஞ்சு தூங்கு, தயவு செஞ்சு தூங்கு. நானே என் ஃபோனில் பார்த்துக்கிறேன்.
எங்க போய் பாப்ப?
நான் ஃபோன் அடித்து பார்க்குறேன்.
அது என் ஃபோனு.
என் நம்பருக்கு ஃபோன் அடி திவ்யா.
என் மேல பேலன்ஸ் இல்லை பாப்பா. உன்ன சொன்னா நீ தான் பேலன்ஸ் போட்டு விட மாட்டேற.
என் ஃபோனை எங்கே திவ்யா விட்ட? கொடு, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
பொண்ணு பொண்ணு போனு
ஃபோன் பண்ணி தரேன், கொடு.
வேணாம், இதுல பேலன்ஸ் இல்லை.
குடுல, குடு குடு, அடிக்கக்கூடாது.
வேணாம், அடிக்கிறேன் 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 அடிக்கிறேன், எல்லாத்தையும் சொல்றேன், நான் அடிக்கிறேன் அப்படின்னு.
இந்த மாதிரிலாம் பண்ணாத திவ்யா. என்ன திவ்யா நீ இப்போ வண்டியை உடச்சிட்டேங்கிற? வண்டி சாவி எங்கே திவ்யா? வண்டி சாவியும் காணோம், ஃபோனையும் காணோம்.
வண்டி சாவி, அச்சோ வண்டி சாவி வண்டியில விட்டேன் மாமா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நான் எடுத்து வந்துட்டேன்.
எங்க எங்க?
சமாதானம். எங்க எங்க நான் தேடி தரேன்.
ஐயோ, நீ எப்படி தேடுவ? பைத்தியக்காரன் டேஷ் மாதிரி பண்ணிக்கிட்டு. ஃபோன் கொடு, நான் என் ஃபோனை போய் பார்த்துக்கிறேன்.
நான் தேடி தரேன்,
நீ எப்படியும் என்னமோ பண்ண போ, நீ திருந்த மாட்ட.
நான் தேடி தரேன் மாமா.
நீ சாயங்காலம் வரைக்கும் என் உயிரை வாங்குவேன் போதையில்.
வாங்க.
உன்னை இப்போ பிளக் பண்ண சொன்னா கேனக்கு மயிறு மாதிரி அவள் பியூட்டி பார்லரில் ஒன்று பண்ணி குடிச்சு தண்ணி ஊற்றி விட்டாளா?
ஆ, வீடு போல தான் கொடுத்தாங்க ஜூஸு.
பியூட்டி பார்லரில் ஜூஸ் கொடுத்தாங்களா அவங்க?
ஆமாம், ஜூஸு கொடுத்தாங்க.
அதான் அப்போலேருந்தா இப்படி இருக்கா?
இல்லையே, தெரியலையே.
ம், வேற எங்கேயும் போனியா? வேற எங்கேயும் போனியா?
எங்க போய் ஞாபகம் இல்லை மாமா, யோசித்து தலை வலிக்குது.
பார்லரில் ஏதோ கொடுத்தாங்களா? பிளக் பண்ண போன இடத்துல
பார்லர்
பார்லரில் ஏதாவது கொடுத்தாங்களா? தெரியலையா? அடிச்சு மோரெல்லாம் கிளிப்பு கிளிப்பெல்லாம் பறந்துடும். இந்த இருக்கு பாரு, இது புடுங்கி எரிஞ்சிருவேன். சொல்லுல, சொல்லுன்ன. லியோ எங்க?
என்ன? லியோ எங்க? லியோ லியோ காணுமே. அம்மா அம்மா லியோ லியோ காணும் பாப்பா.
ஆண்டு மயிறு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
லியோ காணும்.
மயிறு மயிறு மயிறு.
லியோ லியோ எங்க?
என்ன கேமரா அங்கே செட் பண்ணி வச்சிருக்க? ஃபோன் இருந்தா இருக்கு. என்ன நடக்குது இங்க? அறிவு கட்ட மாதிரி, அறிவு கட்ட மாதிரி பண்ணிட்டு இருக்காது.
அச்சச்சோ.
அறிவு கட்ட மாதிரி, மயிறு மயிறு மாதிரி. எதை எதில் ப்ராங்க் பண்ணணும் இதே கிடையாது உனக்கு.
பிராங்க் எப்படி? சூப்பரா
இதெல்லாம் நல்லாவா இருக்கு திவ்யா? நான் கொஞ்சம் கூட பயந்துட்டேன் திவ்யா.
நல்லா இருக்கா?
ஃபோனை காணோம், வண்டியை சாவியை காணோம். ஏன் திவ்யா நீ மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
அடிச்சுட்ட பாப்பா நீ என்ன? இங்க பாரு,
அடிக்காம கொஞ்சுவாங்களா உன்னைய?
வலிக்குது.
நல்லா ஆக்ட் பண்றியே எப்பா, ஜெயலலிதா மாதிரி மிஞ்சிருவ நீனு. ஸ்மெல் வரல, ஆனால் சந்தேகமா இருந்துச்சு.
எப்படி?
இருந்தாலும் சில சரக்கு ஸ்மெல்லும் வராது வேற. பைத்தியக்கார டேஷடி நீனு.
சரி ஓகே.
பிராங்க்
இப்ப நீ கேமரா பார்த்ததுனால சாரி கைஸ், கேமராவை கொஞ்சம் தெரியுற மாதிரி வச்சுட்டேன்.
பிராங்க் கேமரா கேமரா தெரிகிற மாதிரி வச்சுட்டு.
ரூம் உள்ள இருந்து கதவு தத்துற ரொம்ப தெரில கைஸ், அதனால கொஞ்சம் கதவை திறந்து வச்சு பண்ணிட்டேன். கண்டுபிடிச்சிட்டான். நாங்கள் கீழே உள்ள போகும்போது தான் கண்டுபிடிச்சிட்டான். சரி விடுங்க, எப்படி இருக்குன்னு கேட்போம். நானே எனக்கே தெரியாது கைஸ் எப்படி பண்ணணும்னு. நானே ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு பண்ணேன். நல்லா சரக்கச்ச மாதிரி பண்ணேனா?
பா சாமி
அண்ணா நீ மட்டும் தான் சரக்கச்ச மாதிரி பண்ணுவியா? நானும் பண்ணுவோம்ல. ஆனால் என் மானத்தை தான் நானே வாங்கிட்டேன் போல. ஒரு பொண்ணு சரக்கு அடிக்குதுடா அப்படின்னு சொல்ல போறாங்க கமெண்ட். தயவு செய்து அப்படிலாம் கமெண்ட் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
கடவுளே.
சரி எப்படி இருக்கு சொல்லு ரிவ்யூ. இது மைக் எடுத்து தரேன்.
சத்தியமா இதுக்கு முன்னாடி
அதுவே உன்கிட்ட இருந்து ஒழிச்சு வைக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்குது.
ஒரே மைக்கா இந்த வாட்டி?
Yeah, of course. சொல்லு எப்படி சொல்?
பரவாயில்ல, உன் டேலண்ட்டை பாராட்டுறேன். ரொம்ப நல்லா
நல்லா
ஆக்டிங் பண்ணியிருந்தேன். நானும் நம்பிட்டேன் வேற.
எப்படி
சூப்பர் மக்களே, ஃபுல் மார்க் கொடுத்துருங்க. நானே கொடுத்துட்டேன். பட் ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணாத, நானே வயிறு கலக்கிருச்சு. ஃபோனை காணோம், வண்டியை காணோன்னு.
நீ வந்து ஃபோனை காணணும் வந்து என்ன டென்ஷன்?
ஆனால் சில இப்போலாம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குதுல்ல, அப்யூஸ்லாம் நடக்குதுல்ல பார்லர்லலாம். ஸோ அது மாதிரி தான் ஏதோ பண்ணிட்டாங்க, சரக்கு எதுவும் ஊற்றி கொடுத்துட்டாங்க போல.
நான் அதை வச்சு தான் இந்த கண்டென்ட் யோசித்தேன்.
உன்னையும் வெறுப்பேற்றணும், அதே மாதிரி ஒரு மோட்டிவேஷன் நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால ரெண்டுத்தையுமே பிளான் பண்ணி தான்.
ஒரு மூளை இருக்குது, கொஞ்சோண்டு இருக்கு.
மூளை எப்படிடா வெளில தெரியும்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஞானக்கண்ணால் பார்த்தேன் நான்.
இடியட். சரி ஓகே, வா ரிவ்யூ சொல்லு.
ஸோ வந்து ப்ராங்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் விலாகில் உங்களை மீட் பண்ணுறோம். இந்த ப்ராங்க் பிடிச்சதுக்காக
நெக்ஸ்ட் ப்ராங்க்ல மறுபடியும் இன்னும் இன்னும் பெட்டரா நான் யோசிச்சு உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராங்க் நான் தரேன்.
இன்னுமா? ஐயோ முடியலை. இந்த ப்ராங்க் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஓகேவா?
Okay, bye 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 bye.
Tata, bye bye.
ஒரு விக்கெட் போய் ஃபோன் எடுப்போம். கடவுளே, பைத்தியத்தோடலாம் குடும்பம் நடத்துறேனே. அங்கே என்னால் வேடிக்கை எடுத்துட்டு வாழ போனேன், என்னை வெறுப்பேத்தாத. யாருக்கிட்ட கற்றுக்கிட்டு தெரியல.
உன்கிட்ட இருந்துதான்.
என்கிட்ட இருந்து?
ஆமா.
ஓ, அந்த சரக்கு அடித்த ப்ராங்க் போட்டதுனால நீனும் இப்போ அதை பிளான் பண்ணியா?
Yes, of course. எப்படி?
கேமரா ஆஃப் பண்ணி ஏன் அப்புறம் ஓடிக்கிட்டு இருக்கு? நீ வந்து தொலை.